நயகரா நீர்வீழ்ச்சி எங்கு அமைந்துள்ளது? விடை கனடா. மீனை அதிகமாக உண்டால் எந்த நோய் வரவே வராது? விடை புற்றுநோய். யூடியூப் எப்போது தொடங்கப்பட்டது? பிப்ரவரி 14, 2004. பாம்பு விஷத்தை முறிக்கும் தாவரம் எது? விடை சர்பகந்தி. ஆண்கள் மீசை தாடி வைத்தால் வரி விதிக்கும் நாடு எது? விடை ரஷ்யா. உடலுறவின் போது இதயம் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை துடிக்கும்? விடை 140 முறை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.